கல்கிசையில் ஹெரோயினுடன் மூவர் கைது. நான் இருந்திருந்தால் நடப்பதே வேறு. கோல்மார்வல் அணியின் உரிமையாளர் பிணையில் விடுதலை. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு வேலை திட்டம். கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட படோவிட்ட மற்றும் கட்டுக்குருந்துவத்தை ஆகிய பிரதேசங்களில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் மூன்று சந்தேக நபர்கள் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கல்கிசை மற்றும் பொரலஸ்கமுவ ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தாறு, இருபத்தொன்பது வயதுடையவர்களாவர். சந்தேக நபர்களிடமிருந்து பத்து கிராம் அறுநூற்றி அறுபது மில்லி கிராம் ஹெரோயின், ஐந்து கிராம் முன்னூறு மில்லி கிராம் ஹெரோயின் மற்றும் ஆறு கிராம் முன்னூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் இருந்திருந்தால் அரசு அதிகாரிகளை கேலி செய்யும் முகமாக கருத்து தெரிவித்தவரை சபையில் மன்னிப்பு கோர வைத்திருப்பேன். இல்லையெனில் அவரை சபையில் இருந்து வெளியேற்றி இருப்பேன் என யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னாள் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அண்மையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் செயற்பாடு குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கேள்விகளின் முறை பிழையானது, நடந்து கொண்ட முறையும் பிழையானது. அதனை கூட்டத்தை தலைமை தாங்கியவர்கள் உரிய முறையில் நெறிப்படுத்தவில்லை அல்லது ஏதாவது உள்நோக்கத்துடன் அவர்களும் அதற்கு துணை போனார்களோ தெரியாது. சில வேளைகளில் அவர்களுக்கு அனுபவம் இல்லாதமையும் காரணமாக இருக்கலாம். இங்கு கல்வி தகமை என்பதை விட அனுபவமும் மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை உடையவர்களுமே தேவை. அன்றைக்கே கூட்டத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் ஒரு மூத்த அதிகாரியுடன் பேசிய போது அவர் எனக்கு கூறினார், சேற்றில் குளித்துவிட்டு வரும் பன்றியை பார்த்து யானை ஒதுங்கி போனது. பன்றிக்கு பயத்தில் இல்லை, தன் மீது பன்றியின் சேறு பட்டுவிடும் என்பதற்காக. அதே போலத்தான் அன்றைக்கும் நாங்கள் ஒதுங்கி போனோம் என்றார். எழுப்பப்பட்ட கேள்வி முறை பிழை என்பதால் அதிகாரிகள் பதில் சொல்லவில்லை என மேலும் தெரிவித்தார். கண்டி பல்லேகல மைதானத்தில் நடைபெற்ற Lanka T ten super league cricket போட்டியில் ஆட்ட நிர்ணய சதியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கோல்மார்வல் அணியின் உரிமையாளரான இந்திய பிரஜை பிரேம் தக்கர் என்பவரை பிணையில் விடுதலை செய்ய கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. பிரேம் தக்கர் இன்றைய தினம் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இதன்போது பிரேம்தக்கர் சார்பில் நீதிமன்றில் ஆயரான சட்டத்தரணி பிரேம்தக்கரை பிணையில் விடுவிக்குமாறு நீதிமன்றில் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனையடுத்து இந்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் திலினகமேக்கே பிரேம்தக்கரை ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் ஐம்பது லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளார். மேலும் பிரேம்தக்கருக்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் ஒவ்வொரு புதன்கிழமைகளிலும் விளையாட்டு ஊழல் தடுப்பு பிரிவில் முன்னிலையாக வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் நத்தார் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் ஒன்று முன்னெடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்காக மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஆறாயிரத்து ஐநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இதேவேளை மக்கள் அதிகம் கூடும் வழிபாட்டுத் தலங்கள் மற்றும் விற்பனை நிலையங்களில் திருடர்கள் மற்றும் குற்றவாளிகளை அடையாளம் காண சிவிலுடையில் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். கத்தோலிக்க தேவாலயங்கள் உள்ளிட்ட மத ஸ்தலங்களின் பாதுகாப்பிற்காக நாடளாவிய ரீதியில் விசேட வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இதையெல்லாம் உங்களுக்காக செய்ய எங்களுக்கு உங்கள் உதவி தேவை. உங்களை சுற்றியுள்ள அந்நியர்கள் மற்றும் சந்தேகத்துக்கிடமான நபர்களை பற்றி அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு தெரிவிக்கவும். உங்கள் சொத்து மற்றும் பணத்தை பற்றி எப்போதும் கவனமாக இருக்கவும். உக்ரைனுடனான போரில் சமரசம் செய்து கொள்ள தயாரென ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார். இதன்படி அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்புடன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடாத்த தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உக்ரைன் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்த எந்தவொரு நிபந்தனையும் இல்லை என்றும் அவர் கூறியதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் மற்றும் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உட்பட பல நாடுகள் முயற்சிக்கும் நிலையில் போர் தற்போது வரை இடம்பெறுகிறது. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே தான் பதவியேற்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என நம்பிக்கை வெளியிட்டார். மேலும் தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிடம் பேச்சுவார்த்தை நடாத்த எதிர்பார்ப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் உக்ரைனுடனான போரில் சமரசம் செய்து கொள்ள தயாரென புடின் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.